ஒரு பெரிய நகரத்தில் கிருஷ்ணன் என்ற ஏழை பையன் இருந்தான். அவன் தினமும் கஷ்டப்பட்டு வேலை செய்து பணம் சம்பாதிப்பான். அதில் உணவு உண்பான். ஒரு நாள் சாலையில் நடந்து சென்றபோது ஒரு தாத்தா விபத்தில் விழுந்தார். எல்லோரும் பார்த்துவிட்டு போனார்கள். ஆனால் கிருஷ்ணன் மட்டும் நின்றான். அவன் அந்த தாத்தாவை தூக்கி மருத்துவமனைக்கு கொண்டு போய் மருந்து வாங்க அவனிடம் இருந்த சிறிய பணத்தை செலவழித்தான். அந்த தாத்தா நகரத்தின் பெரிய வியாபாரியின் தந்தை. வியாபாரி கிருஷ்ணனை தனது நிறுவனத்தில் வேலைக்கு அழைத்தார். அந்த நாள் முதல் கிருஷ்ணனின் வாழ்க்கை மாறிவிட்டது. ஒரு சிறு நல்ல செயல் அவனை பெரிய மரியாதை மிக்க வாழ்க்கைக்கு அழைத்துச் சென்றது. நண்பர்களே, சிறிய நல்ல செயல் கூட எதிர்காலத்தில் பெரிய பலனை தரும். எப்போதும் நல்லதை செய், ஏனெனில் அது ஒரு நாள் உன்னை காப்பாற்றும்.